போச்சம்பள்ளி அருகே மின்வயர் அறுந்து விழுந்ததில் சிறுமி படுகாயம். புதியதாக வாங்கிய பசுமாடு உயிரிழப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அப்புகொட்டாய் கிராமத்தில் சுமார் 30க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளன. இக்கிராமத்தில் அருகே உள்ள மின்மாற்றியிலிருந்து கிராமத்தின் மையப்பகுதியில் உள்ள மின்கம்பத்திற்கு மின்வயர் மூலம் மின்சாரம் கொண்டு செல்லப்படுகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட மின்கம்பி சிறுக சிறுக அறுந்து காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாலை மின்கம்பி அறுந்து வயலை சுற்றி போடப்பட்டுள்ள தடுப்பு கம்பி மீது விழுந்துள்ளது. இக்கிராமத்தின் குழந்தைகள் மாடுகள் கட்டப்படும் காலி இடத்தில் விளையாடுவது வழக்கம். மின்கம்பி அறுந்து விழுந்ததை அறியாத அதே கிராமத்தை சேர்ந்த செல்வம் என்பவரது மகள் ரட்சனா, வயது 11, விளையாட்டாக சென்று தடுப்பு வேலியை பிடித்துள்ளார். பிடித்தவர் மின்சாரம் தாக்கியதால் கையை எடுக்க முடியாமல் அதே இடத்தில் தொடர்ந்து நின்று கொண்டிருந்தை கண்ட சக நண்பர்கள் செய்வதறியாது அங்கே கூச்சலிட்டுள்ளனர். ஆபத்தை உணர்ந்து அங்கே வந்த அதே கிராமத்தை சேர்ந்த சரஸ்வதி, வயது 50, அவரை மின்சாரம் தாக்கியிருப்பதை உணர்ந்து கட்டையால் தாக்கி அவரை கீழே தள்ளியுள்ளார். பின்னர் குழந்தையை மீட்டபோது பேச்சு மூச்சற்ற நிலையில் 108 ஆம்புலன்ஸ் மூலம் போச்சம்பள்ளி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர் மேல் சிகிச்சைக்காக தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சரஸ்வதிக்கு சொந்தமான கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வாங்கிய 2 பசு மாடுகளில் ஒன்று தடுப்பு வேலி அருகே நின்று கொண்டிருந்த நிலையில் அதனுடைய வால் தடுப்பு வேலி மீது பட்டுள்ளது. அப்பொழுது மின்சாரம் தாக்கப்பட்டு சம்பவ இடத்திலேயே பசுமாடு உயிரிழந்தது. பெண் குழந்தையை காப்பாற்றிய அதே சமயத்தில் பசுமாட்டை பறிகொடுத்த சம்பவம் அக்கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மின்சாரம் தாக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள குழந்தை நலமுடன் திரும்ப வேண்டுமென கிராம மக்கள் பிரார்த்திக்கின்றனர்.